பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோகைமலை அருகே முதல்வரின் கிராம சாலைகள் திட்டத்தில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்த எம்எல்ஏ மாணிக்கம். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆர் டி மலை ஊராட்சிக்கு உட்பட்ட ஆர் டி மலையிலிருந்து புழுதேரி செல்லும் சாலையில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தொன்னூற்றொன்பது ரூபாய் அறுபத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்க பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இதில் தோகைமலை ஒன்றிய தலைவர் சுகந்தி சசிகுமார், திமுக தோகைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, முன்னாள் விவசாய அணி அமைப்பாளர் சசிகுமார், மாவட்ட பிரதிநிதி சந்திரன் மற்றும் அரசு ஒப்பந்ததாரர் எஸ் பி பழனிசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.